நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்லாம சில ஊடகங்களிலும் சென்னை கண்ணகி நகர் பகுதியை ரொம்பவே அருவருப்பா காட்சிப்படுத்தி வந்தாங்க. இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையில் உலக அளவில் நடந்த கபடி போட்டியில கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகா முக்கிய பங்கு வகித்த இந்திய அணி தங்கம் வென்று சாதிச்சிருக்கு. சமீபத்தில் கபடியை மையமாக வைத்து வெளியான பைசன் படத்தை கொண்டாடி வந்த மக்கள் இப்போ கண்ணகி நகர் கார்த்திகாவையும் லேடி பைசன்னு கொண்டாடி வராங்க. இந்த கார்த்திகாவின் திறமையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பேர் கார்த்திகா. நான் கண்ணகி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 11th standard படிக்கிறேன். நான் நேஷ்னல் கபடி பிளேயர். நான் 9 டைம்ஸ் நேஷ்னலுக்காக ப்ளே பண்ணியிருக்கேன் நம்ம தமிழ்நாடுக்காக. 4 டைம்ஸ் கேப்டனாக இருந்திருக்கேன். லாஸ்ட் இயர் நம்ம எஸ்ஜிஎஃப்ஐ நேஷ்னலில் நான் வந்து தமிழ்நாடுக்காக கோல்டு வின் பண்ணியிருக்கேன். 5 டைம்ஸ் சில்வர் வின் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து உங்ககிட்ட, நீங்கள்லாம் என்னோட பெரியவங்க.